tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது UGTRB தேர்வு சம்மந்தமான தகவல் தான். ஸோ இந்த UGTRB தேர்வு எல்லாருமே எழுதிருந்திருப்பீங்க. இந்த தேர்வை எழுதிட்டு அதனுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களுக்காக தான் நம்ம வந்து வெயிட்டிங். ஸோ அதனுடைய ரிசல்ட்டும் இன்னும் பப்ளிஷ் ஆகலை, கட் ஆஃப் மதிப்பெண்களும் பப்ளிஷ் ஆகலை. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எஸ்ஜிடி தேர்வுக்கான மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ எஸ்ஜிடி தேர்வுக்கு நிறைய நபர்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த தேர்வுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குது. Full and full paid materials தான். நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இதுதான் கான்டாக்ட் நம்பர், டிஸ்பிளேல தெரியுதுல, அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணிவிட்டோ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வந்து யூஜிடிஆர்பிக்கான கட் ஆஃப் மதிப்பெண்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய கட் ஆஃப் வீடியோக்கள் அப்படின்றது போட்டுட்டோம். இருந்தாலும் நண்பர்கள் நிறைய பேருக்கு வந்து இதில் எவ்வளோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் வரும், எத்தனை மார்க் எடுத்தால் நம்ம உள்ளே போகலாம், எவ்வளோ வேக்கண்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு இதை வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கான். ஏன்னா வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா மினிமம் பாஸ் மார்க் எடுத்த எல்லாருக்குமே வேலை கிடைக்கும் அப்படின்ற தகவலை நம்ம கொடுத்துருந்தோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி ஒன்று பத்தாயிரம் வரையும் இன்க்ரீஸ் ஆகணும், அப்படி இல்லை அப்படின்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் பாஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்ற தகவல் கொடுத்துருந்தோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு கட் ஆஃப் அஷ்யூம் பண்ண முடியும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ தற்போதைய நிலைமைக்கு என்ன எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு கட் ஆஃபை வந்து ஓரளவுக்கு அது ஒரு யூகிக்க முடியும். ஸோ ஒரு எழுபதோ எண்பதோ தொண்ணூறோ அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கட் ஆஃப் மார்க் எவ்வளோ நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படின்ற தகவல் தெரியாமல் கண்டிப்பாக நம்மளால் அதை சொல்ல முடியாது. ஸோ அதனால் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செஷனில் உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள், கட் ஆஃப் மதிப்பெண்கள் கிடையாது, நீங்கள் வாங்கின உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளவு அப்படின்றத வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மூலயமா உங்களுடைய நண்பர்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றது தெரியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்படிஷனில் யார் இருக்கா, அவங்க வந்து எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து உங்களாலையும் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் போடுற கமெண்ட் அப்படின்றது உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இல்லை, ஸோ அது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்துட்டு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, நீங்கள் என்ன கேட்டகரியில் வருவீங்க, என்ன கம்யூனிட்டியில் வருவீங்க, முழு டீட்டெயில்ஸும் இருக்கணும். சும்மா ஒரு மார்க் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு முழுமையான தகவல்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை பார்த்துட்டு எல்லாராலையும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும், நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது. ஏன்னா ஒரு சில சப்ஜெக்டில் ஒரு சில கேட்டகரியில் ஒரே ஒரு வேக்கண்ட் மட்டும் இருக்கும். அந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு ஒரு இரண்டு நபர்கள் மூன்று நபர்கள் என்னை விட அதிகமான மார்க் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும் நமக்கு கிடைக்காது அப்படின்றது. இல்லை வேறு யாருமே அந்த இடத்துல கமெண்ட் பண்ணலை அப்படின்னா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தைரியமாக இருக்கலாம். ஸோ ரெண்டு விதமான பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது. அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அடுத்தவங்களோட மார்க்கை தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்க நீ உங்களோட மார்க்கை வந்து வேறு ஒருத்தர் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது மூலிமா எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயமும் ஓரளவுக்கு தெரிய வரும். அதுக்காக தான் நம்ம வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
இதில் வேறு ஏதாவது கட் ஆஃப் மதிப்பெண்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுனாலும் அதையும் நான் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அதையும் நம்ம வந்து போட்டுட்டு எவ்வளோ மதிப்பெண்கள் எல்லோரும் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து நம்மளால் ஓரளவுக்கு கேதர் பண்ண முடியும். வேறு ஏதாவது ஐடியாக்கள் தோணுச்சு அப்படின்னாலும் அதையும் சொல்லுங்கள். அதை அடுத்த வீடியோக்குள்ளே நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு எனக்கு தோணுன விஷயம் இதுதான். ஸோ கமெண்ட் மூலமாக பண்ணுறதுனால எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க அப்படின்றது தெரியும். அதில் கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்றது நம்ம கால்குலேஷன் பண்ண முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது தோணுச்சு அப்படின்னாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.